தேர்தல் ஆணையத்தின் specialintensiverevision SIR சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தத்திற்கு எதிராக திமுகவினர் ஆர்ப்பாட்டம். மேலும் உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு. உண்மையில் தேர்தல் தோல்வி அடைய கூடும் என்று பயப்படுகிறதா திமுக? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தேர்தல் ஆணையம் என்பது சுயேட்சையான அதிகாரம் கொண்டது. அது பொதுவாக ஜனாதிபதி மற்றும் உச்சநீதிமன்றத்துக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும். பொதுவாக மக்களுக்கு, வேறு யாருக்கும் அது பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. It is an autonomous body. It is not under the control of either state government or central government. அவ்வாறு இருக்க அவர்கள் அப்பப்போ தேர்தல் ஆணையத்தில் இந்த வாக்காளர் பட்டியலை திருத்தம் பண்ணுவாங்க. இந்த வாட்டி தீவிரமாக திருத்தம் பண்ணுறாங்க சார். அதாவது ஏற்கனவே இருக்க வாக்காளர் தானே அவங்களுக்கு இப்போ 2004க்கு முன்னாடி இருந்த வாக்காளர்கள் எப்படி, புதுசாக வந்தவங்க எப்படி, பல விஷயங்களை திருத்தம் பண்ணுறாங்க. புதுசாக வந்தவங்களுக்கும் 2004க்கு முன்னாடி இருந்தவங்களுக்கும் ரிலேஷன்ஸ் என்ன இருக்குது அப்படிலாம் அது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் இந்திய தேர்தலில் இந்திய குடிமகன்கள் மட்டும்தான் வாக்களிக்கணும். இந்திய நாட்டை யார் ஆள்பவர்கள் என்று இந்தியர்கள் மட்டும்தான் முடிவு எடுக்கணும். அதுக்கு விஷயமா இதுலேயே ஒரு விஷயம் என்னென்னா, நான்லாம் கூட வருத்தப்படுற விஷயம் ஆதார் கார்டை வச்சுருக்கிறது. ஏன்னா ஆதார் கார்டுலேயே என்னன்னு இருக்குது, it is not for Indian citizenship, it is for only identity. அப்படி இருக்கும்போது உச்சநீதிமன்றம் ஆதார் கார்டையும் எடுத்துக்க சொல்லியிருக்கு. அந்த விஷயத்தில் தேர்தல் ஆணையம் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர்கள்லாம் சீராய்வு செய்யணும். ஏன்னா ஆதார் கார்டுலேயே தான் பண்ணியிருக்கு, it is not for Indian citizenship. அப்படி இருக்கும்போது தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்கிறத திமுக ஆர்ப்பாட்டம் பண்ணுது. காரணம் அவர்கள் அப்படி தான். பீகாரில் 62 வாக்காளர்கள் காணாமனாங்க. அதுக்கடுத்து 42 20 லட்சம் எடுத்துன்னு 40 லட்சம் வாக்காளர்கள் இல்லை. ஏனென்றால் ஊரை விட்டு ஊருக்கு போனவங்க, அப்புறம் டிரான்ஸ்ஃபர் ஆனவங்க, இறந்தவர்கள், வெளிநாட்டுக்கு போனவங்க, அந்த மாதிரி பல பேர் இருக்கும். அவர்கள் பேரெல்லாம் எடுக்கப்பட வேண்டும். எந்த ஒரு பூத்துலேயும் நம்ம தீவிரமாக சரிச்சாக்கா வாக்காளர் பட்டியல் குறையும் தான். அதை தீவிரமாக செய்யணும். ஆனால் திமுக எதிர்க்கும். காரணம் அவர்கள் எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு கால திமுக பேரே கள்ள ஓட்டு ஃபேக்ட்ரி தான். அதெல்லாம் பாதிக்குமோன்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கா தெரியல. வழக்கம் போல் பிஜேபி எதிர்ப்புன்னு இதை எதிர்த்து பண்ணுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவ்வளோ சீக்கிரத்தில் உச்சநீதிமன்றம் இதில் தலையிடாது. ஏன்னா பீகார்லேயே எல்லாம் நடந்துருச்சு. இப்போ இவங்க உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டாலும் எதுவும் வேலைக்காகாது. இவர்கள் நாங்களும் எதிர்க்கணும்னு எதிர்க்கலாம். மற்றபடி இதில் எதுவும் இல்லை. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.